கேப்டன்
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
விஜயகாந்த் அண்ணா வந்து இறந்துட்டாருன்ற விஷயம்
ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
வந்து இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆனா என்னை மன்னிச்சிடுங்க,
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமா இந்த நேரத்துல நான் உங்க பக்கத்துல இருந்து
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற
உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலை தொட்டு கும்பிட்டு நான்
நீங்க என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
உங்க கூட இருந்திருக்கணும். நான் வெளிநாட்டுல இருந்தது என் தப்புன்னா என்ன மன்னிச்சிடுங்க.
லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
ஏன்னா நான் வந்து நல்லது செய்யறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்யறது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
உண்மையை சொல்றா.
ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் எந்த ஒரு கத்து
வேணாண்டா
கத்து கத்துக்கிட்டு இருந்திருக்கணும். அது நான் உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டேன், சத்தியமா சொல்றேன்.
நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா.
அட என்ன
ஏன்னா உங்க அலுவலகத்துல வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னேடா, நான் ஸ்டிக் தலையா.
நான் நிறைய முறை நிறைய நிறைய பேர் சொன்னது நான் நான்
ஏ முட்டாப்பல, ஏ மக்கட்டா மக்கட்டா மக்கட்டா, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
கேட்டிருக்கேன். உங்க அலுவலகத்துக்கு யாராவது பசி பசியோடு வந்தா நீங்க வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க. அதே
வாய மூடுறா, அண்டா ரேஞ்சுக்கு துறக்குறான்.
தான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன். அதே மாதிரி
ஐயோ
டேய், மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன். அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தள்ளி விடு. மீனை நீ தின்னால் சரி, ஒன்ன மீன் தின்னால் சரி, போடா.
இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்ததுதான் என்னால ஜீரணிக்க முடியலன்னு.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? டேய்,
இன்னைக்கு நடிகர் சங்கத்துல வந்து நான் நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலதா
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம்.
நம்ம சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்க அந்த பதக்கத்தை மீட்டுட்டு மீட்டுட்டு எடுத்துட்டு வந்து வரும்போது உங்க வீட்டு நகை கூட வந்து அந்த
சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல
அளவுக்கு நீங்க ஒரு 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 விஷயமாவே எடுத்துக்கல. நீங்க
கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் ஒன்னு அடிக்கிறது பெருசு.
உண்மையிலே நான் நான் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு நான் உங்க பக்கத்துல
என்னைக்கு என் பேரை கூப்பிட்டு நீ கூப்பிடாத, தகுதி இல்லாதவன்டா.
நான் கல்லு மண்ணு
உங்க பேர்ல நான் வந்து நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து உங்க பேர்ல நான் கண்டிப்பா வந்து மேற்கொண்டு நல்லது பண்ணணும்னு இன்னும் தோணுதுன்னு அவ்வளவுதான், வேற ஒண்ணும்
ஆய்க்கு ஒரு குவார்டர் உள்ள போகும்போதே சொன்னேன், டேய் மாப்ள தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியா ஊத்திக்க, தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியா ஊத்திக்க.
சொல்ல முடியல. உங்களுக்கு நான் பண்ண நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நான் நான் நினைக்கிறேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சினிமாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி ஒரு ஒரு மனிதனாக அவங்கள பற்றி நிறைய நல்ல விஷயங்களை வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், இன்ஸ்பயர் ஆயிருக்கேன்.
அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஒரு பெரிய ஹீரோ அன் விஜயகாந்த் அவர்கள்.
ஃபஸ்ட்டு வந்து விஜயகாந்த் சாரோட ஃபோட்டோ போட்ட ஒரு பலகை வந்து எல்லா கிராமங்களையும் எல்லா இடத்துலையுமே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, வெளியூர்கள்லாம் போனால் கூட ரசிகர் மன்ற தலைவர்களோட வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டில் தான் தங்குவார் அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
விஜயகாந்தை எடுத்துக்கிட்டால் அவர் வந்து பாராட்டுக்குரியவர். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர்களாக அதிகாரத்தில் ஐயா கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருக்கும்போது கூட வந்து நான் ஒரு மாற்றா வருவேன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆண்மை, ஒரு ஆளுமை வேணும், ஒரு துணி துணிவு வேணும். ஏன்னா அவர் தன் படத்தை ஓட விடாமல் செய்யலாம், இந்த தன் படத்துக்கான இடையூறுகளை செய்யலாம். அதையும் துணிஞ்சு ஒருத்தர் வந்தார்.